பாராளுமன்ற உறுப்பினர் சஜின் டி வாஸ் குணவர்த்தனவிற்கு சொந்தமான விமான நிறுவனத்தினால் செலுத்தப்பட வேண்டிய நிதியில் ஒரு தொகை நிதி கப்பல் மற்றும் துறைமுக அமைச்சுக்கு செலுத்தப்பட்டுள்ளதாக நேற்று நாம் செய்தி வெளியிட்டிருந்தோம். இந்த விடயம் குறித்து கொழும்பில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் தேசிய ஐக்கிய முன்னணியின் தலைவர் அசாத் சாலி கருத்து வெளியிட்டார்.
මිලියන විසිහතක් එයා දෙන්න තිබුණා.
அவர் இருபத்தி ஏழு மில்லியன் ரூபாய் செலுத்த வேண்டியிருந்தது. நாம் ஆச்சரியமடைந்தோம். அமைச்சர் அர்ஜுன ரணதுங்க அந்த அமைச்சை பொறுப்பேற்றார். அமைச்சர் ஃபைசர் வீட்டிற்கு சென்றார். இந்த அமைச்சர் அந்த அமைச்சை பொறுப்பேற்று பத்தொன்பது மில்லியன் ரூபாவை பெற்று சஜின் வாஸ் வர்த்தகத்தில் ஈடுபடுவதற்கான அனுமதியை வழங்கியுள்ளார். இதுவே நல்லாட்சியாகும். நீங்கள் சிறந்த கேள்வி ஒன்றை கேட்டீர்கள். மக்களும் அதனையே கேட்கின்றனர். இவ்வாறான திருடர்களுக்கு இடமளிக்கப்படும் பட்சத்தில் இந்த அரசாங்கத்திலிருந்து கொண்டு நாம் கதைத்தமைக்கு அர்த்தம் கிடையாது. நாம் அனைத்து மூலைகளுக்கும் சென்று கூட்டங்களை நடத்தியமைக்காக நாம் எம்மிடமே கேட்க வேண்டியுள்ளது. சிலர் இரண்டு கூட்டங்களிலேனும் பேசியிருக்க மாட்டார்கள். இந்த அரசாங்கத்தை ஸ்தாபிப்பதில் சிரமப்படாத தரப்பினர்கள் சிலரை இப்பொழுது அரசாங்கத்தில் அமர்ந்திருக்கின்றனர். ஆனால் அது வேறு பிரச்சனையாகும். எனினும் இவ்வாறான செயற்பாடுகள் இடம்பெறும் போது எமக்கு மிகவும் கவலையாக உள்ளது.
හුඟක් තැන්වල ඒක වෙනම ප්‍රශ්නයක්. හැබැයි අපිට හරි දුකයි මේ වගේ වැඩ.